Tube Tamil வணக்கம். புட்டினுடைய நேற்று இரவு நடத்தப்பட்ட 728 ஆளில்லா விமானங்களின் தாக்குதல் உக்ரைன் மீதான அடி அல்ல, அமெரிக்காவிற்கும் நேட்டோவிற்கும் புட்டின் விட்டிருக்கும் அடி. ஏன் இக்கட்டான நிலையில் அமெரிக்காவினுடைய ஆயுத உற்பத்தி சீனாவுடன் ஒரு போர் வருமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் ஓரிரு நாட்களில் வெற்றிடமாகிவிடக்கூடிய அபாய நிலை, பென்டகன் எச்சரிக்கை. இஸ்ரேலிய பிரதமர் காசாவில் இருக்கும் மக்களை ஓரங்கட்டி கட்டிடங்களை இடித்து புதிய கட்டிடங்களை கட்டப் போவதாகவும் 60 நாள் யுத்த நிறுத்தத்தை அதற்கு பயன்படுத்த போவதாகவும் புதிய கயிறு. ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவினர் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்றும் யுத்தத்தில் வெற்றியே வெற்றிதான் என்றும் உறுதியாக நிற்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீன அதிபர் எதற்காக பிரிக்ஸ் வரவில்லை? தைவான் போர் பனம்பழம் பழுத்து விட்டது, காகம் வந்து இருப்பதற்காக காத்திருக்கின்றது. இன்று பொறிகக்கும் பயிற்சியில் தைவான் இறங்கியிருக்கின்றது, சீனாவை சந்திக்க தயார் என்று. கடந்த இரவு ரஷ்யாவினுடைய 728 ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஈஸ்கண்டர் ஏவுகணைகள் உக்ரைனின் மீது ஏவப்பட்டது. இதில் 718 தாங்கள் சுட்டதாக உக்ரைன் கூறினாலும் ரஷ்யா இதுவரை நடத்திய தாக்குதலில் அதிகூடுதலான எண்ணிக்கையிலான ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்கி இருக்கின்றது என்றும், இனியும் ரஷ்யாவை இதே போக்கில் போக விடக்கூடாது என்றும், ரஷ்யாவினுடைய ஆயில் வர்த்தகத்தை தடுப்பதன் மூலம்தான் ரஷ்யா இவ்வளவு தூரம் ஆயுதங்களில் பணத்தை முதலீடு செய்யாமல் தடுப்பதற்கான ஒரே வழியாகும் என்று உக்ரைனிய அதிபர் முழங்கியிருக்கின்றார். நேற்று அமெரிக்காவினுடைய செனட் சபையை சேர்ந்த லின்சே கிரகம் வெளியிட்ட அறிக்கையில் ரஷ்யாவினுடைய எரிவாயுவையும் ஆயிலையும் வாங்காது தடுப்பதுதான் இனி ஒரே வழி என்று கூறியிருந்தார். அவருடைய கதைக்கு முட்டு கொடுப்பது போல உக்ரைனிய அதிபரனுடைய கதை இருப்பதாக மற்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. புட்டின் ஒரு காலமும் போரை நிறுத்த மாட்டார், அவருடைய கருத்து எனக்கு கவலை தருகின்றது, ஆகவே உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் நேற்று கூறியதும், உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை தான் தடுக்கவில்லை, வேறு யாரோ தடுத்து விட்டார்கள் என்று பல்டி அடித்ததையும் பார்த்து கோபமடைந்த ரஷ்ய அதிபர், இதுபோலத்தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய ரஷ்ய உறவும் இருக்கும், நான் எப்பொழுது உறவு வைத்தேன் என்று அவர் கேட்கலாம் என்கின்ற நிலையில் ஆளில்லா விமானங்களை தள்ளிவிட்டிருக்கின்றார் அலை அலையாக. ஆனால் நேற்று 500 ஆளில்லா ஏவுகணைகள் வந்த பொழுது அதுதான் அதிகம் என்று பேசினார்கள். இன்று 728 வந்த பொழுது இதுதான் ஆகக்கூட என்று பேசினார்கள். நாளை 1000 வரப்போகின்றது என்பதுதான் நிதர்சனமாகும். எனவே ரஷ்யாவினுடைய ஆயுத உற்பத்தி என்பது ஏதோ நேற்றிரவு ஆரம்பித்தது என்பது அல்ல. ரஷ்ய அதிபர் இப்படி ஒரு போர் வரும் என்று 2000வது ஆண்டே அவர் தயாராகிவிட்டார் என்பதும், ஐரோப்பாவும் அமெரிக்காவும் 25 வருடங்களுக்கு பின்னர் தான் அதற்கு தயாராகின்ற நிலைக்கு இருக்கின்றார்கள் என்பதும் ரஷ்யாவிற்கும் ஐரோப்பா அமெரிக்காவிற்கும் இடையே இருக்கின்ற இடைவெளியாகும். இது குறித்த சர்வதேச நிபுணத்துவ கட்டுரைகள் இன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆயிலையும் அவர்களுடைய எரிவாயுவையும் தடுப்பதனால் ரஷ்யாவிற்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. இந்தியா, சீனா, பிரேசில் போன்ற நாடுகளினுடைய ஆயில் தேவையை பூர்த்தி செய்தாலே போதும், ரஷ்யாவினுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும். ரஷ்யா மீது எத்தனையோ தடைகளை விதித்தும் எதுவும் நடைபெறவில்லை. எனவே தடைகளினால் ரஷ்யாவை எதுவும் செய்துவிட முடியாது. அதேவேளை அமெரிக்கா எங்கே தவறு விட்டது என்றால் ஆயுத உற்பத்தியில் அமெரிக்கா கோட்டை விட்டுவிட்டது. ஆர்ட்டிலரி கிரனைட்டுகள், ஏவுகணைகள் போன்றவற்றை அதிக அளவில் உற்பத்தி செய்யவில்லை. பெரிய அளவிலான ஆயுதங்கள் மற்றும் விமானங்களை உற்பத்தி செய்ததில் கவனம் எடுத்த அமெரிக்கா இதுதான் மிக முக்கியமானது என்பதை சரியான முறையில் கணக்கெடுக்கவில்லை. அதேவேளை அமெரிக்கா இழைத்த தவறு, ஒரே நேரம் இரண்டு பெரும் போர்களை எதிர்கொண்டு உக்ரைனுக்கு ஒரு கையால் ஆயுதமும் பணமும் இஸ்ரேலுக்கு இன்னொரு கையால் ஆயுதமும் பணத்தையும் கொடுத்த பொழுது அமெரிக்காவினுடைய பணப்பட்டி வறுமையானது மட்டும் அல்ல, நாடு கடனாளி நாடாக போனது மட்டும் அல்ல, ஆயுத களஞ்சியங்களும் காலியாகின்ற அபாயமான சூழ்நிலை வந்தது. சீனாவுடன் இந்த நிலையில் ஒரு போர் வருமாக இருந்தால் எம்மிடம் இருக்கும் ஆயுதங்கள் போதியது அல்ல என்று பென்டகன் அமெரிக்க அதிபருக்கு காதோடு காதாக சொன்ன பொழுதுதான் அமெரிக்க அதிபரை திரும்பி பார்த்தார் ஆயுத களஞ்சியங்களை. இஸ்ரேல் காசாவுடன் மட்டும் போர் புரியவில்லை, சமகாலத்தில் ஈரான், லெபனான், சிரியா, ஈராக் என்று சகல இடங்களிலும் வாத வருத்தமின்றி குண்டுகளை வீசிக்கொண்டிருந்தது. இதனால் அமெரிக்காவை அழிப்பதற்கு வேறொருவர் தேவையில்லை, இஸ்ரேலினுடைய இந்த போரே போதும் என்கின்ற நிலையில் அமெரிக்க ஆயுதங்கள் எல்லாம் அழிந்தே போய்விட்டன. ரஷ்யாவினுடைய ஆயுத இண்டஸ்ட்ரியுடன் போட்டி போட முடியாத நிலையில் இன்றும் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இருக்கின்றன. ஏனென்றால் போரில் வென்று விடுவோம் என்கின்ற மமதை காரணமாக ஆயுத உற்பத்தி தொழிலில் இவர்கள் போதிய அளவு கவனம் கொள்ளவில்லை. உற்பத்தி தொழிற்சாலைகளுடைய ஊழியர்கள் எல்லாம் ரஷ்யாவை போல 24 மணி நேரமும் பணியாற்றவும் இல்லை. மேலும் முந்தைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் காலத்தில் அவருக்கு ஆலோசகராக இருந்த ஜாக் சுலிவன் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பொழுதே அவரிடம் கூறியிருந்தார், ஜோ பைடன் இழைத்த தவறுகள் இரண்டு, அவருடைய காலம் முடிந்த நிலை என்றபடியால் அவரால் புரிய முடியாமல் இருந்திருக்கலாம், ஆயுதங்கள் அனைத்தையும் அள்ளி வழங்கிவிட்டார், அமெரிக்காவினுடைய நிலை என்ன என்பதை அவர் சிந்தித்து பார்க்கவில்லை, பணத்தையும் அள்ளி வழங்கிவிட்டார், அமெரிக்காவினுடைய பணப்பட்டியினுடைய நிலையையும் அவர் சிந்தித்து பார்க்கவில்லை, இந்த இரண்டையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இதை ஏற்றுக்கொண்டாலும் கூட குறுங்காலத்தில் அவரால் எதையும் செய்துவிட முடியாது. மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போல ஜோ பைடன் காலத்தில் மலை உச்சியிலிருந்து வழுகி சென்ற அமெரிக்காவை உடனடியாக you turn எடுத்து மலையின் உச்சிக்கு கொண்டு செல்ல முடியவில்லை. நேரான தளத்தில் அமெரிக்கா ஓடியிருந்தால் you turn எடுத்திருக்க முடியும். ஆனால் மலையிலிருந்து வழுகி கொண்டு தரை நோக்கி வருகின்ற பொழுது you என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு சாத்தியமில்லை. அவர் ஜோ பைடனை போலவே பணத்தையும் ஆயுதத்தையும் உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்ந்து வழங்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையையும் தொடர்ந்து வழங்க வேண்டிய இக்கட்டான நெருக்கடியையும் ரஷ்யாவும் மற்ற நாடுகளும் அவருக்கு ஏற்படுத்தி இருக்கின்றன. இதனால் தான் வேண்டாம் போர் என்று ரஷ்யாவிற்கும் இஸ்ரேலுக்கும் அவர் கூறினார். ஆனால் அவர்களினால் போரை விட முடியவில்லை. நான் விட்டாலும் இஸ்ரேல் உக்ரைன் என்ற கரடிகள் என்னை விடுகிறது இல்லையே என்பதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய அறையை பூட்டிய கண்ணீராக இருக்கின்றது. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று இதுவரை பேசிய டொனால்ட் ட்ரம்ப் அப்படி நான் பேசினேனா என்று கேட்க வேண்டிய நிலை இன்று. அமெரிக்காவினுடைய பணத்தை கொட்டி உலகில் உள்ள நாடுகளிலெல்லாம் போர் நடத்தும் முட்டாள் வேலையை செய்ய மாட்டேன் என்றவர் இன்று அதே வேலையைத்தான் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் சூழ்நிலை கைதியாக மாறியிருக்கின்றார். இந்த வேகத்தில் அமெரிக்கா செல்லுமாக இருந்தால் இஸ்ரேல் உக்ரைன் அல்ல பிரச்சனை, அமெரிக்கா தன்னையும் பாதுகாக்க முடியாது, தான் கருதிய இந்த உலகத்தையும் பாதுகாக்க முடியாது என்பதுதான் நிபுணர்களினுடைய எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் அன்றாடம் பாலிஸ்டிக் ஏவுகணை இஸ்கண்டர் ஏவுகணை இரண்டையும் 60-70 ஒரு நாளைக்கு உற்பத்தி செய்கின்றார்கள். 2 நாளைக்கு ஒன்று ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை உற்பத்தி செய்கின்றார்கள். இந்த வேகமும் விவேகமும் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் வரவில்லை. அமெரிக்கா இந்த இடத்தில் தான் தவறு விடவில்லை என்றும் 10 வருட கால உற்பத்திக்கான ஆர்டர் அமெரிக்காவினுடைய போயிங் நிறுவனத்திற்கும் மற்றும் ஆயுத தொழிற்சாலைகளுக்கும் தாங்கள் வழங்கிவிட்டோம், ஆனால் அவர்கள்தான் குறித்த காலத்தில் பொருட்களை உற்பத்தி செய்ய முடியாமல் இருக்கின்றார்கள். உதாரணமாக போயிங் நிறுவனத்திடம் F-35 போர் விமானத்திற்கு ஆர்டர் கொடுத்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டன, இன்னமும் உரிய இடத்திற்கு வந்து சேரவில்லை. இதனால் அவர்களினால் உற்பத்தியை வேகமாக நடத்த முடியவில்லை. அமெரிக்காவினுடைய ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகளும் இனோவேஷனாக இல்லை. அவர்களுடைய உற்பத்தி ஆர்டர் இருக்கின்றது, ஆனால் உற்பத்தி வெளியே வரவில்லை. இதனால் போர்க்களத்தை சந்திப்பதற்குரிய சூழ்நிலையை இந்த இருவரும் ஏற்படுத்திவிட்டார்கள் அமெரிக்காவிற்கு. அதேபோல சீனா அரிய வகை கனிமங்களை அமெரிக்காவிற்கு தர மறுக்கின்றது. இது ஏவுகணைகளையும் ஆளில்லா விமானங்களையும் செய்வதற்கான மூலப்பொருட்களாகும். இவற்றை நாம் தருவதாக இருந்தால் நீங்கள் எதற்கு பயன்படுத்துகின்றீர்கள், அந்த உற்பத்திகள் என்ன என்ற விவரங்களை தனக்கு தர வேண்டும் என்று சீனா கூறி அதை நிறுத்திவிட்டது. இதனால் ஏவுகணை உற்பத்தி பெரும் நெருக்குவாரத்தில் இருக்கின்றது. சரி, வீராதி வீரர்களான ஐரோப்பா என்ன செய்கின்றது? அங்கும் இதே மந்தகதிதான். அமெரிக்கா இருக்கின்றது நம்மை காக்க என்று நினைத்தபடி நடந்து வந்த ஐரோப்பா இனி தன்னைத்தானே காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலை நேற்று தான் வந்திருக்கின்றது. ஒரே நாளில் ஐரோப்பா எப்படி தயாராவது? ஐரோப்பிய ஆயுத தொழிற்சாலைகளும் அமெரிக்காவை வென்ற ஆயுத தொழிற்சாலைகளாக இருக்கின்றன. அவர்களுடைய உற்பத்தி வேகமும் சீனா போருக்கு வருமாக இருந்தால் சந்திப்பதற்கு ஏற்ற அளவில் இல்லை. சுவீடனுடைய ஆயுத உற்பத்தி ஆய்வு பிரிவாகிய சிப்ரி கூறுகின்ற பொழுது அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஆர்ட்டிலரி கிரனேட் உற்பத்தியில் வேகத்தை காட்ட தவறிவிட்டார்கள். இன்று உலகில் நடைபெறுகின்ற போர் எப்படி இருக்கும் என்பதற்கான பரிசோதனை முயற்சிதான் காசாவில் நடைபெற்ற போராகும். பெருந்தொகையான ஏவுகணைகளை ஏவி கட்டிடங்கள் எல்லாவற்றையும் முற்றாக இடித்து தகர்த்து அந்த நாடு முழுவதையுமே சுடுகாடாக மாற்றிவிட வேண்டும். இதன் பின்னர் மக்கள் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடுவார்களாக இருந்தால் அவர்களை அங்கிருந்து விரட்டி அடித்து அப்பிராந்தியத்தை இடித்து விழுத்தி மறுபடியும் புதிய கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் மக்களை விரட்டுவதற்கான ஒரு போரியல் தந்திரமாகவே இருக்கின்றது. காசாவில் இது சரிவரும், ஆனால் ஈரானில் இது சரிவராது. ஈரான் என்கின்ற பெரிய தேசத்தை இவ்வாறான குண்டுகளினால் தகர்த்துவிட முடியாது. எனவே இஸ்ரேல் காசாவில் இருந்து ஏமன் தொடங்கி பல நாடுகளுக்கு குண்டுகளை வீசிய பொழுது அமெரிக்காவினுடைய ஆயுத கிடங்கு வெற்றிடமாகியது. உக்ரைனுக்கு வழங்கி வழங்கி அமெரிக்கா வெற்றிடமானது. இதுதான் இந்த இருவரும் இழைத்த தவறாக இருக்கின்றது. இந்த கருத்தை அமெரிக்காவினுடைய படைத்துறை ஆய்வாளர் வில்லியம் சி கிரீன்வெல்ட் கூறியிருக்கின்றார். இவர் அமெரிக்கன் என்டர்பிரைஸ் இன்ஸ்டிடியூட்டினுடைய விரிவுரையாளராக இருக்கின்றார். ஐரோப்பா இப்பொழுதுதான் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்து எழுந்திருக்கின்றது. அமெரிக்காவும் ஏறத்தாழ இப்பொழுதுதான் எழுந்திருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவும் சீனாவும் எப்பொழுதோ கண் விழித்து விட்டன. இதுதான் இன்றுள்ள புதிய சிக்கலாகும். இப்பொழுது சீனா தைவானை சந்திக்க போகின்றதா? தைவானில் இதுவரை இல்லாத பிரம்மாண்டமான படை பயிற்சி இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது. தைவான் என்கின்ற பனம்பழம் விழுவதற்கு தயாராகிவிட்டது. சீனா என்கின்ற காகம் இருக்க அது விழப்போகின்றது. இந்த கடைசி கட்டத்தில் அமெரிக்காவையே காத்திருக்கின்றது தைவான். எனவே உக்ரைன், காசா, ஈரான் இந்த மூன்று இடங்களுக்கும் ஆயுதங்களை வழங்கிய அமெரிக்கா தைவானுக்கும் திரும்ப வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய தூரப்பார்வை சரியா என்பதுதான் வில்லியம் சி கிரீன்வெல்ட் போன்றவர்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. இது குறித்த செய்திகள் அடுத்த செய்தியில் இடம்பெறுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.